அதிமுக தலைமை பொறுப்பே வேண்டாம், ராஜினாமா செய்கிறார் எடப்பாடி. பொதுச் செயலாளராகும் சசிகலா. அடுத்தடுத்து அதிர்ச்சி திருப்பம். அதாவது அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் மேல்முறையீடு செய்தால் தங்கள் தரப்பு கருத்தையும் கேட்க வேண்டும் என ops தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை தேர்ந்தெடுத்தது உள்ளிட்ட அதிமுக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை ஏற்கக்கூடாது எனவும், உரிமையியல் வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை கட்சிக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது எனவும் கோரிக்கை விடுத்து அனுப்பப்பட்ட மனுக்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்க தடை விதிக்க கோரி அதிமுக பொதுச் செயலாளர் edappati palanisami சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். மேலும் இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணைய விசாரணைக்கு தடை விதித்து உத்தரவிட்டிருந்தது. இந்த தடையை நீக்க கோரி முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வத்தின் மகனும் முன்னாள் எம்பியுமான ரவீந்திரநாத், புகழேந்தி, KC Palaniswami உள்ளிட்டோர் மனு தாக்கல் செய்திருந்தனர். இதனையடுத்துதான் இந்த மனுக்களை விசாரித்த நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியன் மற்றும் ஜி. அருள்முருகன் அடங்கிய அமர்வு தேர்தல் ஆணைய விசாரணைக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கி உத்தரவிட்டது. அதேபோல் தேர்தல் ஆணையம் சின்ன ஒதுக்கீட்டு விதிகளின் அடிப்படையில் விசாரணையை தொடர அனுமதித்த நீதிபதிகள் மனுக்களை விசாரிக்க அதிகாரம் உள்ளதா என்பது குறித்து திருப்தியடைந்த பிறகே விசாரணையை துவங்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டனர். மேலும் தேர்தல் ஆணைய விசாரணைக்கு தடை விதிக்க கோரி edappati palanisami தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதிகள் உத்தரவிட்டிருந்தனர். குறிப்பாக இந்த உத்தரவு எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவாகவே கருதப்படுகிறது. சென்னை ஐகோர்ட்டின் இந்த உத்தரவை எதிர்த்து edappati palanisami உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய வாய்ப்புள்ளதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வம் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேவியட் மனுவை தாக்கல் செய்துள்ளார். மேலும் அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் விசாரிக்க தடையில்லை என்ற உத்தரவு குறித்து உச்சநீதிமன்றத்தில் ops caveat மனுக்கள் தாக்கல் செய்துள்ளார். அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பாக வேறு யாராவது வழக்கு தொடர்ந்தால் தங்கள் தரப்பின் கருத்துக்களையும் கேட்க வேண்டும் என மனு தாக்கல் செய்துள்ளார் ops. இந்த நிலையில்தான் கடந்த சில மாதங்களாகவே அதிமுக குறித்து எந்த ஒரு பேச்சுக்களும் அடிபடாமலே இருந்து வந்தது. தற்போது எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் நாலா பக்கமும், அதாவது எடப்பாடிக்கு எதிராக ops ஒரு பக்கம் வழக்கு தொடர்ந்திருக்கிறார், சசிகலா இன்னொரு பக்கம் வழக்கு தொடர்ந்திருக்கிறார், புகழேந்தி ஒரு பக்கம் வழக்கு தொடர்ந்திருக்கிறார், தினகரன் எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி வருகிறார். தற்போது sengottaiyan உம் எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி உள்ளதால் அதிமுகவே சின்ன பின்னமாகி தனித்தனியாக பிரிந்து கிடக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் நாம் அதிமுக தலைமையை ஏற்க வேண்டுமா என்ற குழப்பத்தில் எடப்பாடி தீவிரமாக தன்னுடைய ரகசிய அரசியல் நண்பர்களிடம் ஆலோசனை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. இதனால் அதிமுகவிற்கு புதிய தலைமையை நியமித்து தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவியை எடப்பாடி ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த அதிமுகவினருக்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.